பண்டைய காலத்தில் தேவருலகம் அமைதி இழந்து நடுங்கிக் கொண்டிருந்தது. தீயின் நிழல் போல அரக்கன் மகிஷாசுரன் தன் அட்டூழியத்தால் பிரபஞ்சத்தையே அச்சத்தில் ஆழ்த்தினான். பக்தர்களின் வேண்டுகோளுக்கு பதிலாக துர்காதேவி தன் கொடியோடு போர் புரிந்தாள். தன் தெய்வீக சக்தியால் மகிஷாசுரனை வீழ்த்தி உலகிற்கு மீண்டும் சமாதானத்தை அளித்தாள். ஆனால் அந்த அரக்கனின் சகோதரி மகிஷி கோபத்துடன் தவம் செய்து பிரம்மனிடமிருந்து ஒரு பயங்கரமான வரம் பெற்றாள். சிவன் மற்றும் விஷ்ணு இணையும் போது மட்டும் பிறக்கும் குழந்தைக்கே தான் அழிவு என்று அவள் பெற்ற வரம். அந்த வரத்தின் அகம்பாவத்தில் மகிஷி தேவருலகையே கொடூரத்தால் நிரப்பினாள். தேவர்கள் தங்கள் சக்தியாலும் தடுக்க முடியாத அவளது திமிரலால் உலகமே பயத்தால் நிறைந்தது. விடை தேடி தேவர்கள் விஷ்ணுவிடம் அடைக்கலம் புகுந்தனர். அவர்களின் துயரம் கேட்ட விஷ்ணு சிவபெருமானுடன் சேர்ந்து ஒரு தெய்வீக முடிவை எடுத்தார். தர்மத்தை காப்பதற்காக இரு மகத்தான சக்திகளும் ஒன்று கூடியன. இந்த உலகை இருட்டிலிருந்து மீட்க அவர்கள் ஒரு அதிசய அவதாரத்தை திட்டமிட்டனர். விஷ்ணு பொன்னொளியில் மிளிரும் மோகினி வடிவம் ஏற்றார். அவளது அழகும் அவளது மாயையும் பிரபஞ்சமே மெய்மறக்கத்தக்கது. அந்த தெய்வீக மோகினியின் வடிவை கண்ட சிவபெருமான் அவளின் மேன்மையை உணர்ந்தார். அவர்கள் சங்கமத்தால் பிரபஞ்சத்தில் முன்பு இல்லாத ஒரு சக்தி உருவானது. காட்டின் அமைதியில் தாமரைக் கனவில் அந்த குழந்தையை முனிவர்கள் கண்டனர். அவனிடமிருந்து பாய்ந்த ஒளியே இது சாதாரண பிள்ளை அல்ல என்பது சொல்லிவிட்டது. அந்த தெய்வீக பிறப்பைக் கொண்டாட தேவர்கள் மலர்களைப் பொழிந்து ஆனந்தர்சித்தனர். இருட்டுக்கு எதிராகப் பிறந்த ஒளியாக அவன் வருகை கொண்டாடப்பட்டது. முனிவர்கள் அவனது இடுப்பில் மணியைக் கட்டி மணிகண்டன் என்று பெயர் சூட்டினர். அவ்வாறே இருள் அதிகரிக்கும் பொழுது ஒளி பிறக்கிறது என்ற சத்தியத்தை உணர்த்த சிவனும் விஷ்ணுவும் இணைந்த சக்தியாக ஐயப்பெருமான் இந்த உலகை காக்க அவதரித்தார்.
பந்தள நாட்டின் அரசனிடம் எல்லாமும் இருந்தாலும் ஒரு குழந்தையின் சிரிப்பு மட்டும் அரண்மனையில் இல்லை. அந்த துயரம் மன்னனின் இதயத்தை தினமும் உறுத்திக் கொண்டிருந்தது. ஒரு நாள் தனித்து வேட்டைக்கு புறப்பட்டார் மன்னன். பாயும் பம்பை நதியின் அருகே சென்றபோது ஒரு மெதுவான குழந்தை அழுகுரல் அவரது பாதங்களை நிறுத்தியது. நதிக்கரையில் ஒளி பரவியபடி கிடந்தது ஒரு பச்சிளம் குழந்தை. அக்குழந்தையின் கழுத்தில் தொங்கிய தங்கமணி அது சாதாரண ஒளி அல்ல, தெய்வ ஒளி போல மின்னியது. மன்னன் குழந்தையை கரங்களில் எடுத்தவுடன் திடீரென ஒரு துறவி ஒளிச்சுரத்துடன் முன்னே வந்தார். மன்னா, இவனை நீ உன் மகனாக வளர்க்க வேண்டும். அவன் உலகிற்காக பிறந்தவன் என்று கூறினார். மன்னனின் மனம் மலர்ந்தது. அரண்மனை முழுவதும் மகிழ்ச்சி பொங்கியது. மணிகண்டன் வளர வளர அனைவரும் அவனை நேசித்தனர். சில மாதங்களுக்குப் பிறகு ராணியும் ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். மணிகண்டனை பார்த்த ஒவ்வொரு தருணமும் ராணியின் மனத்தில் பொறாமை முளைத்தது. அமைச்சர் ராணியிடம் கிசுகிசுத்தான், மணிகண்டன் இருக்கும் வரை உங்கள் மகனுக்கு பட்டம் வராது. அந்த ஒரு சொல் ராணியின் மனதை நஞ்சாக்கியது.
ஒருநாள் ராணி திடீரென வயிற்று வலி வந்தது போல நடித்து விழுந்தாள். மன்னன் ஓடிவந்து கவலையில் துடித்தார். அமைச்சரின் ஊக்கத்தால் வைத்தியர் சொன்னார், ராணியின் வலி தீர புலிப்பால் மட்டுமே மருந்தாகும். மன்னன் என்ன செய்வது என யோசிக்கும் போதே மணிகண்டன் முன் வந்து, அப்பா, ராணி அம்மாவின் நலனுக்காக நான் புலிப்பால் கொண்டு வருகிறேன் என்றான். அரண்மனை வாயிலில் நின்று வரவிருக்கும் விதியை புரிந்தவனாய் மணிகண்டன் காட்டை நோக்கி நடைபோட்டான். புலிப்பால் கொண்டு வருவதற்காக அவன் காட்டுக்குள் அடியெடுத்தவுடன் காற்றின் அதிர்வில் கூட ஒரு தெய்வீக அழைப்பு ஒலித்தது. அந்த நொடியில் நான் ஏன் இந்த உலகில் அவதரித்தேன் என்பதை மணிகண்டன் உணர்ந்தார். காட்டின் இருண்ட பரப்பைச் சிதறடித்து வானத்திலிருந்து ஒரு கொடூர சக்தி பூமிக்கு தள்ளப்பட்டது. அவள்தான் தேவர்களை துன்புறுத்தி உலகங்களை நடுங்க வைத்த மகிஷி. அவளின் ஒற்றை சத்தம் முளைக்காட்டையே நடுங்கச் செய்தது. ஆனால் மணிகண்டன் தன் தெய்வீக தோற்றத்தில் எழுந்தார். மகிஷி மலைகளை புரட்டும் வலிமையுடன் தாக்கினார். மணிகண்டன் ஒவ்வொரு அடிக்கும் பதில் அடியாக அவளை பூமிக்கே தள்ளினார். மகிஷியை தன் கால்களால் அழுத்தி ஓர் ஆக்ரோஷ தாண்டவம் ஆடினார். அந்த தாண்டவத்தின் அதிர்வில் மகிஷியின் தலை துண்டாகி விழுந்தது. அந்த நொடியே மகிஷி மோட்சம் பெற்று ஒரு அழகான கன்னியாக மாற்றமடைந்தாள். அவள் மணிகண்டனிடம் உங்களை திருமணம் செய்ய வேண்டும் என்று வேண்டினாள். மணிகண்டன் பிரம்மச்சாரி. அதனால் அவளிடம் புதிய கன்னி சாமி, அதாவது முதல் முறை வரும் பக்தர்கள் வராத ஆண்டில் நான் உன்னை திருமணம் செய்ய வருவேன் என்று உறுதியளித்தார். மகிஷி வதம் நடந்ததை அறிந்த தேவர்கள் மகிழ்ந்தனர். பின்னர் தேவேந்திரனும் தேவலோகத்து ஆண்களும் பெண்களும் ஆண் பெண் புலிகளாக உருமாறி வந்தனர். மணிகண்டன் பெண்புலியாக வந்த தேவேந்திரனின் மேல் ஏறிக்கொண்டு அரண்மனைக்கு திரும்பிய அந்த காட்சி அரச மண்டபத்தை அல்ல உலகங்களையே ஒளிர வைத்தது. புலியின் முதுகில் ராஜா அதிகாரத்தோடும் தெய்வீக பிரகாசத்தோடும் மணிகண்டன் அரண்மனைக்குள் நுழைந்தார். இவர் ஒரு சாதாரண சிறுவன் அல்ல, தெய்வம் என்று உணர்ந்த ராணியும் அமைச்சரும் மணிகண்டனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். மணிகண்டன் சிரித்தபடி, எனது பணிகள் நிறைவு பெற்றுவிட்டன, நான் தேவலோகத்திற்கு திரும்ப வேண்டும் என்று கூறினார். அப்போது ராஜ் சேகர் மன்னன், சுவாமியே, உம்முடைய நினைவாக ஒரு கோயில் கட்ட அனுமதி தாருங்கள் என்று வேண்டினார். மணிகண்டன் தன் தெய்வீக அம்பை எடுத்தார். வானத்தை நோக்கி உயர்த்தி ஒளியால் ஒளிரும் அம்பை எய்தினார். அம்பு விண்ணைச் சீறிக்கொண்டு பறந்து அது சபரி என்னும் மலைப்பகுதியில் சென்று விழுந்தது. புனித ஒளி அந்த இடத்தை தெய்வீகமாக மாற்றியது. ஸ்ரீராமர் யுகத்தில் சபரி என்ற பெயர் கொண்ட ஒரு சந்நியாசி தவம் செய்த இடம்தான் சபரி. அங்கே கோயில் கட்டலாம் என்று சொல்லிவிட்டு மாயமாக மறைந்தார் மணிகண்டர். ஐயப்பன் சன்னதிக்குச் செல்லும் பக்தர்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி சுமந்து பம்பையில் நீராடி 18 படிகளில் ஏறி ஐயப்பனை தரிசிக்கின்றனர். இது இறைவனிடம் முழுமையாகச் சரணடைவதை குறிக்கிறது. சுவாமியே சரணம் ஐயப்பா.